எம்ஜிஆரோட மனைவி ஜானகி அம்மாள் விஜயகாந்துக்கு எந்த அளவுக்கு க்ளோஸா இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி அவருடைய விஜயகாந்தோட மனைவி பிரேமலதா விஜயகாந்த் நேற்று ஒரு வீடியோல பேசியிருந்தாங்க. அதாவது ஜானகி அம்மாவோட நூற்றாண்டு விழா அதிமுக சார்பாக எடுக்கப்பட்டுச்சு. இந்த விழாவுல வீடியோ மூலியமா பேசின பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்துக்கும் ஜானகி அம்மாவுக்கும் இருக்கின்ற அந்த நெருக்கத்தை பத்தி அவங்களுடைய ஆஹ் ஒவ்வொரு முறையும் விஜயகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு ஜானகி அம்மா அவங்களுக்கு கொடுத்த பரிசு இதெல்லாம் பத்தியும் அவர் வந்து விளக்கி சொல்லியிருந்தாரு. அதாவது எம்ஜிஆர் அப்படின்னு எழுதப்பட்ட மோதிரம், ஜானகி எம்ஜிஆர் அப்படின்னு எழுதப்பட்ட மோதிரம், அப்புறம் எம்ஜிஆர் படப்பிடிப்பும் போது பயன்படுத்திய ஒரு கோட், எம்ஜிஆர் பயன்படுத்திய டை, அப்புறம் எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்திய ஆஹ் வாகனம் அப்படின்னு நிறைய பொருட்களை ஒவ்வொரு முறையும் ஆஹ் ஜானகி அம்மாள் விஜயகாந்துக்காக கொடுத்திருந்ததா ஆஹ் அவங்க பிரேமலதா சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் அவங்க காட்டிட்டு இவங்க ஒவ்வொரு முறையும் விஜயகாந்த் மேல எந்த அளவுக்கு அன்பா இருந்திருக்காங்க, தங்களுடைய குடும்பத்தோட எந்த அளவுக்கு ஒன்றி அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க விளக்கமா சொன்னது பாக்குற எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, கூடவே இன்னொரு வார்த்தையும் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. இந்த கோட் ஏன் அவங்களுக்கு எம்ஜிஆர் பயன்படுத்துற அந்த கோட்டை கொடுத்திருந்ததை காட்டி இந்த கோட்டு எந்த படத்துல எம்ஜிஆர் பயன்படுத்தினதுன்னு அதிமுக தொண்டர்கள் நீங்க சொல்லணும் அப்படின்னு ஒரு இதை அவங்க கேட்டிருந்தாங்க. இதுவரை யாருமே சொல்லவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க சொல்லுங்க.